அனைவருக்கும் நமஸ்காரம். 2026, ஆம், ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த ஆண்டு நமக்கு மங்களம் கிடைக்குமா, மாங்கல்யம் கிடைக்குமா, பணவரவு கிடைக்குமா, பாசம் கிடைக்குமா, நேசம் கிடைக்குமா, இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பது அத்தனை பேருக்கும் ஆவல். நம் நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் இதில் உறுப்பினரும் நிர்வாக இயக்குனரும் மற்றும் பொதுமக்களுக்கும் இந்த 2026இன் சிறப்பான பலன்களை கண்டுகளிப்போம், பார்த்து மகிழ்வோம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். 2026 என்ன சொல்கிறது? இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள். அத்தனை கோடி மக்களுக்கும் ராசி பலன்கள் சொல்வதிலும் குறிப்பாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் கோடியில் புரள்வார்கள், இவர்கள் பாசத்தில் நனைவார்கள், இவர் பக்தியில் திளைப்பார்கள், அல்லது இவர்கள் சற்று கடுமையான உளைச்சலில் இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு அனைவருக்கும் ஆவல். ஆம், உங்களை ஆவலை பூர்த்தி செய்கிறேன் இந்த நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களின் வழியாக. இதோ முதல் நட்சத்திரம், ஆதிரை நாயகன், நரியை பரியாக்கிய வித்தகன், வேதகன், அற்புதமான ருத்ரன், அற்புதமான சிவன், அற்புதமான நெற்றிக்கண்ணை உருவாக்கியவன், முக்கண்ணன், முத்தமிழுக்கு சொந்தக்காரன். ஆம், ஆதிரை நாயகன், திருவாதிரை நட்சத்திரம். இந்த வருடத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் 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 தரமான யோகங்கள் உண்டு. எடுத்துக்கொள்ளுங்கள். பொன்னும் பொருளும் மண்ணும் வளமும் நலமும் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள், அற்புத மாற்றங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் அல்லது பிறந்திருந்தாலும் அந்த கிரகங்கள் இந்த வருடம் பொன்னான உச்ச நிகழ்ச்சிகளிலும் உச்சத்தை அடைய போகும் ராசி நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். இத்தனை நாள் கஷ்டங்கள் இருந்தாலும், இத்தனை நாள் சந்தோஷங்கள் இல்லாமல் இருந்தாலும், இந்த ஆண்டு 365 நாளும் உங்களுக்கு இன்பம், சந்தோஷம். திட்டமிடுங்கள். இந்த நாளை, காலத்தை வேஸ்ட் செய்து விடாதீர்கள். காலம் பொன் போன்றது. அது யாருக்கு? ஆதிரை நாயகனாக, நரியை பரியை வித்தகனாக மாற்றிய திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் உதித்தாலும் அல்லது தசையாக நடந்தாலும் அவர்களே இந்த ஆண்டின் கோடீஸ்வரர்கள், கோடி நாயகர்கள், இறைவன் அனுகிரகத்தை பெற்றவர்கள், இறைவனாகவே போற்றப்படுபவர்கள், இறைவனோடு இரண்டர கலப்பவர்கள். இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தின் சீரும் சிறப்பும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை பொன்னான நாளை நீங்கள் கண்டு இருக்கிறீர்களோ இல்லையோ, ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான நாள். கடன்கள் அத்தனையும் தள்ளுபடி செய்து, அதாவது முடித்துவிட்டு மன சந்தோஷமாக ஹாயாக இந்த ஆண்டு சிறப்பாக இருந்தது இருக்கும் என்பதை முன்னோட்டமாக இப்போது கூறுகிறேன்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அல்லது எத்தனை கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பொன்னான நாள், ஒரு புகழான நாள், ஒரு கோடீஸ்வரன நாள், அல்லது இறைவனை கண்ணார கண்டு ஆனந்த மகிழும் நாள். ஆக இந்த நாட்களை 365 நாட்களை சீரும் சிறப்புமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதுவரை சோம்பலாக இருந்த நீங்கள் இது இனிமேல் உங்களால் சோம்பலாக இருக்க முடியாது. இதுவரை விரக்தியாக இருந்த நீங்கள் விரக்தியினுடைய எல்லைக்கே செல்ல முடியாது. சந்தோஷத்தின் எல்லையை தொட்டுவிட்டு அதில் பயணப்படுவீர்கள், பாக்கியப்படுவீர்கள். வீடு வாங்க வேண்டுமா? முயற்சி செய்யுங்கள். படிக்க வேண்டுமா? முயற்சி செய்யுங்கள். பண்பாளன் வேண்டுமா? முயற்சி செய்யுங்கள். அல்லது சேமிப்பு வேண்டுமா? முயற்சி செய்யுங்கள். கடனை அடைக்க வேண்டுமா? முயற்சி செய்யுங்கள். அத்தனை நிகழ்வுகளும் அற்புதமான நட்சத்திரம் 2026 முதல் நட்சத்திரமும் முக்தி நட்சத்திரமும் சிறப்பு நட்சத்திரமும் சீரான நட்சத்திரம் திருவாதிரை. வணங்கி வாருங்கள், வளம் பெறுவீர்கள். நன்றி, நமஸ்காரம். எல்லோருக்கும் 2026 எப்படி இருக்கும் என்பதை பொது பலனாக அல்லாமல் தனி பலனாக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாயிலாக எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி பக்குவமாக இருக்க வேண்டும், எப்படி பண்பாக நடக்க வேண்டும் என்பதை 27 நட்சத்திரத்தின் வாயிலாக அவருடைய தன்மையும் உண்மையும் நேர்மையும் பக்தியும் இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியாக வாயிலாக அவர்களுக்கும் அவர்கள் வாயிலாக உங்களுக்கும் கேதுவின் காதலனாக காயத்ரி சங்கர் கொடுத்த விளக்கங்கள் வாய்ப்புகளுக்கும் உங்களுடைய பரிணாம வளர்ச்சிகளுக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், மேலும் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் நன்றாக இருக்க, இந்த நேயர்களும் நன்றாக இருக்க, இவர்களுக்கு ஒரு நன்றியும் அடியேனுக்கு ஒரு நன்றியும், எனக்கு இந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்த எனது குருநாதருக்கும் எனக்கு வழிகாட்டிய இருக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவருக்கும் ராமானுஜருக்கும் அடியேனின் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு 2026 வாழ்க வளமுடன் என்று நிறைவாக அனைவரும் வாழ வளர விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம். ஜோதிட ஆலோசனைக்கு தேவை எனில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.